பிக் பாஸ்ல சில விஷயங்கள் நேற்று மறைக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா பிரஜன் மற்றும் விஜேஸோட கான்வர்சேஷன் நெடுநீர கான்வர்சேஷனா இருந்தது. அதுல கட் பண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் அமித்துக்கு ஒரு பயங்கரமான பாராட்டு கிடைச்சிருக்கு. அடுத்து ஒரு விஷயத்த நோட் பண்ணிக்கலாம் மக்களே, ஒரு ரெண்டு ப்ரோமோவா செக் பண்ணி பாருங்க. செகண்ட் அண்ட் தேர்ட் ப்ரோமோல ஒரு ரெண்டு கண்டஸ்டன்ஸ் பக்கத்து பக்கத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. அதிகமா பேசுற விஷயங்களை நோட்டீஸ் பண்ணீங்களா? நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். அதை பத்தியும் பேசலாம், பார்வதியை பத்தி பேசலாம். இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் செகண்ட் அண்ட் தேர்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா பார்வதியும் கமருதீனும் ஒன்னா உட்காந்துட்டு இருப்பாங்க. மீண்டும் சேர்ந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி நமக்கே கேள்வி கேட்க தோணுது. பார்வதி நான் அவன் பக்கமே போக மாட்டேன், அவன் பக்கமே பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நேத்து அந்த ஃப்ரைடே நிகழ்வுல கூட பார்வதி வந்து கமருதீன் அவாய்ட் பண்ணதா இருக்கட்டும், கமருதீன் வந்து ஒரு விஷயத்த பேசி சால்வ் பண்ணலான்னு முடிவு வந்ததுக்கு அப்புறம் அவாய்ட் பண்ணதான் முயற்சி பண்ணாங்க. இது என்ன சடனா ஒரு புதுசா திரும்ப வந்து சேர்ற ஒரு மூமெண்ட்டை பார்க்க முடியுது அப்படின்ற மாதிரி நமக்கே ஷாக் ஆகுது. ஸோ மீண்டும் சேர்ந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி நமக்கே டவுட் வருது. ஒண்ணு சரி, அந்த ப்ரோமோல தான் அப்படி நடக்குதுன்னு பார்த்தா தேர்ட் ப்ரோமோல போய் பாருங்க. ஒரு பக்கம் பிரஜனும் சாண்ட்ராவும் இப்படி நடந்து போவாங்க ஃப்ரண்ட்ல. இங்க பின்னாடி இந்த ஆங்கிள் ஒரு பக்கம் இவரு இருப்பார் பாருங்க, கமருதீனும் பார்வதியும் ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது ரைட்ரா திரும்பவும் வேதாள முருகன் மரம் ஏறிடுச்சுன்ற மாதிரி கமருதீன் பார்வதி மற்றும் திரும்ப தொடங்கிட்டாங்க அப்படின்றது எடுத்துக்கொள்ளலாம் மக்களே. யார் யாரெல்லாம் பார்வதி ஃபேன்ஸோ கமருதீன் ஃபேன்ஸோ இப்ப திரும்பவும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் அப்படின்றத நம்ம கணிக்க முடியுது. நீங்க பார்த்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணீங்க. இது ஒரு பக்கம். சரி, அடுத்து அமித்துக்கு வந்து ஒரு பயங்கரமான பாராட்டுகள்லாம் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் எபிசோட்ல வருதா அப்படின்றது தெரியல. நேற்று எபிசோட்லயே அவரை வந்து பாராட்டி புகழ்ந்து அந்த ஒரு கைத்தட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அமித் வந்து புலம்பிட்டே இருந்தார் இல்லையா? ஸோ எனக்கு நான் இந்த ஷோல என்ன பண்றேன், ஏது பண்றேன், ஏதாவது வெளியே தெரியுதா தெரிய மாட்டேங்குதா, என்ன கான்ட்ரிபியூட் பண்றேன்ற மாதிரி அந்த ஃப்ரைடே எபிசோட்ல காமிச்சிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் அவர் புலம்பியிருப்பார், பேசியிருப்பார். நான் சொல்லிட்டு இருந்தேன், ஆனா அமித் மாதிரி ஆள் வீட்டில் இருக்கணும். அமித் கானா வினோத்தோட வைப்ஸ் வந்து பயங்கரமா இருக்கு. அந்த ஜாமிங் செஷனும் அந்த பாட்டு செஷனும் ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் பண்றாங்க. அது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஃபீலிங் கொடுக்குது நமக்கு அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன்ல, அதே தான் அதே தான் அங்க அதெல்லாம் பாராட்டி ஒரு பக்கம் அமித்தோட பர்த்டே வருதான், அதுக்கு பர்த்டேவும் பாராட்டி இருக்காங்க. ஒரு சில பாட்டுமே அமித் வந்து கவினுக்கு வந்ததுக்காக பாடினார்ல, அந்த ஒரு பாட்டை VJS முன்னாடியும் பாட்டு பாடி இருக்காரு அப்படின்றதுதான். ஸோ இன்னைக்கு எபிசோட்ல வரும்னு நினைக்கிறேன். I think so. வரலன்னா நேத்தே கட் பண்ணிட்டாங்க, இன்னைக்கும் கட் பண்ணிட்டாங்கன்னா பாவையும் அந்த மனுஷன் என்னையா பண்றது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இது ஒண்ணு. அடுத்து பிரஜன் மற்றும் சாண்ட்ரா அந்த இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பிரஜனோட இஷ்யூ மட்டுமே லைவ்ல ரொம்ப நேரம் நடக்கப்பட்டிருக்கு. நம்ம எபிசோட்ல எப்படி காமிச்சாங்க, பிரஜன் அடிச்சு VJS தெரிச்சு ஓடுற மாதிரி ஒண்ணு காமிச்சிருப்பாங்கல்ல, ஆக்சுவலா அப்படி நடக்கலையாம். இதுல பிரஜனோட இமேஜையும் பிரஜனை காப்பாத்துவதற்காக நிறைய விஷுவல்ஸ் கட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா பிரஜன் வந்து என்னையா சார் கேட்கறீங்க, என்னையா சார் கேட்கறீங்க, எஃப்ஜேவை கேளுங்க சார், அவன் பாலை கொடுக்காத அவன் தப்பு சார்ன்ற மாதிரி எஃப்ஜேவை திருப்பி திருப்பி ஒரே கேள்விக்கு பதில் சொல்லாம எஃப்ஜே மாட்டுன்னு திருப்பி விட்டுருக்காராம். பிரஜன் கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. யாரு டைரக்டா கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாரு, வேற எங்கேயாவது சுத்திட்டு போயிருவாரு. அன்னைக்கு அப்படிதான் அரோரா கேட்டதா இருக்கட்டும், இவங்க கேட்ட வினோத் கேட்டதா இருக்கட்டும், இல்ல இவங்க சுபிக்ஷா கேட்டதுக்குமே பதில் சொல்ல முடியாம சுத்திட்டு தான் இருந்தார். அதே தான் விஜிஎஸ் முன்னாடி இருந்தார். விஜிஎஸ் ஒரு பாயிண்ட்ல ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிட்டாராம், செம ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டு இருக்காரு. அது ஒரு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட லைவ்ல மட்டுமே அந்த ஒரு அந்த ரெண்டு பேரோட பேச்சுவார்த்தை மட்டுமே இருபத்தஞ்சு நிமிஷம் போயிருக்கு. எப்படி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் என்ன அது இது நமக்கு எபிசோட்ல எப்படி காமிச்சிருக்காங்க பாருங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இவரால் தாக்கு பிடிக்காம தான் இப்போ இதுவானாரு, தாக்கு பிடிக்காம தான் சட்டையை கட்டினது. சட்டையை கட்டுமே பல விஷயங்கள் பேசியிருக்காரு, அது எதையுமே காட்டல எபிசோட்ல. இப்படி எபிசோட்ல காட்டாம கட் பண்ணி எவ்வளவோ புரிய வச்ச ட்ரை பண்றாரு. இவர் அப்படியே பிகப் பண்ணியிருக்காரு. இதுல குறிப்பா நான் என்னை பத்தி உனக்கு தெரியல மச்சான், என்னை பத்தி உனக்கு தெரியலடா அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு போல. அவரு ஹோஸ்ட், நீ கண்டஸ்டன்ஸ், என்ன தெரியும் மச்சான் மாமான்ற உறவு இது எதுக்கு? இந்த உறவு இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு? இது வீட்டுக்கு வெளில வச்சுக்கணும். அவர் தான் முத நாளே சொன்னாரேல, அதை வீட்டுக்கு வெளில வச்சுக்கிறத விட்டு இங்க வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரீங்க. இதுல இன்னைக்கு எபிசோட்ல வர என் மச்சான் என்ன புரிஞ்சுப்பான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காராம். சார் நீங்களே நல்லா பண்றீங்க சார், கம்முன்னு விட்டுறணும். அது என்ன மச்சான் புரிஞ்சுப்பான்னு இந்த இடத்துல விளக்க ஒரு கேட்டாங்களா அவங்கள? கம்முன்னு விட்டு போவீங்களான்றதை விட்டுட்டு திரும்ப இங்க வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காராம். எனக்கு பிரசன்ட் பண்ண ஆட்டிடியூடும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு ஹோஸ்ட்டுக்கான மரியாதையும் அவர் அதை எடுத்துக்க விஜேஎஸ்க்கும் தெரியலையோ. அந்த இடத்துல வான் பண்ணி வீட்டை விட்டு வெளியே அமைச்சிருக்கணும். அதுதான் பெரிய மிஸ்டேக் விஜேஎஸ் பண்ணுது. இதே சுதீப் கிச்சா சுதீப் கிட்ட பண்ண முடியுமா பிரச்சனால? இல்ல நாகார்ஜுனா கிட்ட பண்ண முடியுமா? மோகன்லால் கிட்ட பண்ண முடியுமா? செல்ஃப் எடுக்காது. ஏன் கமல் சார் கிட்ட பண்ண முடியாது? இங்க விஜேஎஸ்ன்றதால இப்படி நடக்குது. அது நடக்கவே கூடாது. அது நடக்க விட்டதே பெரிய தப்பு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். எனக்கு சுத்தமா பிடிக்கல. இது ஒண்ணு, அது பெருசா போயிருக்கு. அடுத்து பார்வதி அக்காக்கு I love you பார்வதின்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்காராமே, தெரியாதா உங்களுக்கு? ஆமா மக்களே சொல்லியிருக்காரு விஜேஎஸ்க்கு I love you பார்வதின்னு சொல்லி வஞ்ச புகழ்ச்சி அணியா நேற்று கலாச்சாரல. சோ மக்களே அவங்களுக்கு பாராட்டு கொடுத்துருங்க, பார்வதி பார்வதி பாராட்டு கொடுத்தாதான் அவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு பார்வதியை வந்து அது வஞ்ச புகழ்ச்சி அணியில வச்சு செஞ்சு விட்டார். இப்ப என்னன்னா பார்வதி நடிச்சிட்டு இருக்காங்க மக்களே, ரெண்டு அவங்க நடிச்சிட்டு இருக்கிறது எங்களுக்கு தெரியுது. கேமராமேனை வேணா ஏமாத்தலாம், கேமரா ஏமாத்த முடியாது, நாங்க எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இந்த வேஷம் எல்லாம் போடாதீங்க, உங்களுக்கு ஒரு படத்துல கூட ஒரு வாய்ப்பு வாங்கி தரேன் பாரு அப்படிங்கிற மாதிரி போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இப்ப வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் பார்வதியோட நடிச்சு நடிச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி விஜிஎஸ் போட்டு விட்டது போட்டாரு. இப்ப பார்வதிக்கான கொம்பை சீவி விட்டுருக்காங்க இந்த வாரம். ஸோ இறங்கி நீ ஆடுமா, என்ன வேணாலும் பண்ணுமா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்வதிக்கு எதிராக விஜேஎஸ் பண்ண வேலை தான் இது. ஏன்னா அடுத்த வாரம் சாண்ட்ரா சைலண்ட் ஆயிரும். ஒரு பக்கம் அடி வாங்கின அடி அடி, ஸோ சைலண்ட் ஆகிட்டு உட்காந்துட்டாங்கன்னா யாராவது கொஞ்சம் கண்டென்ட் தரணும்ல, ஏதாவது ஒரு ரோல் எடுக்கணும்ல, வில்லி ரோல் எடுக்கணும்ல, அதுக்கு பார்வதியை ஏற்றி விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல போடுவோம். Bye guys.